AIADMK சார்பாக அதன் பொதுச் செயலாளருடைய சுற்றுப்பயணம் அறிக்கை வெளியாக இருக்கிறது. இரண்டாம் கட்ட பிரச்சாரம் தொடர்பான நாட்களை வெளியிட்டிருந்தார்கள். பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நடைபெற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் AIADMK சார்பாக அந்த தலைமையிலும் கூட்டணி கட்சிகள் சார்பிலும் போட்டியிட வேட்பாளரை ஆதரித்து எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் AIADMK பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி இந்த சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்னு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குறிப்பாக அரக்கோணம், மேலும் இரண்டாம் தேதி அன்று கிருஷ்ணகிரி, மூன்றாம் தேதி கரூர், நாமக்கல், நான்காம் தேதி முதல் நீலகிரி, மேலும் ஐந்தாம் தேதியை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக சொன்னா கள்ளக்குறிச்சி, மேலும் கோயம்புத்தூர், ஆறாம் தேதி தஞ்சாவூர், ஏழாம் தேதி திருவள்ளூர், எட்டாம் தேதி சிவகங்கை, ஒன்பதாம் தேதி தேனி, பத்தாம் தேதி பொள்ளாச்சி, பதினோராம் தேதி ஆரணி, மேலும் திருவண்ணாமலை, பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி திருப்பூர், பதினான்காம் பதினான்காம் தேதி சிதம்பரம், மேலும் பதினைந்தாம் தேதி மத்திய சென்னை என குறிப்பாக நாடாளுமன்ற அரக்கோணத்தில் தொடங்கி தமிழகக்கூடிய மேற்கு மாவட்டம் முழுமையாக சுற்றி மத்திய சென்னை, தெற்கு சென்னையில் தன்னுடைய பிரச்சாரத்தை முடிக்கிறார். குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான பதினாறாம் தேதியிலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறார். தொடர்ந்து குறிப்பாக இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தை இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் ஒன்னு நான்காம் தேதி நடைபெறும் என குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருப்பது மிக முக்கிய. தொடர்ந்து ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய சூறாவளி பிரச்சாரத்தை முதல்வர் கூட நாளை தினம் இருந்து திருச்சியிலிருந்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவரும் தன்னுடைய இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார்கள். அடுத்து பாஜக என்ன தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கிறது. அடுத்தடுத்த கட்சியின் பிரச்சாரத்தில் தொடர்ந்து இருப்பதாக தகவலியான நிலையில் தற்சமயம் அதிகாரப்பூர்வமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டாம் கட்ட பிரச்சாரத்தின் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.